Welcome to the Thishya's kitchen. Thishya's kitchen என்ன பார்க்க போறோம்னா, ரொம்ப ரொம்ப டேஸ்டியான அதே சமயம் வேலையும் சீக்கிரமாக முடியக்கூடிய அளவில் மட்டன் தண்ணி குழம்பு தான் பார்க்க போகிறோம். இதை செய்கிறது ரொம்ப சுலபம், ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சாதத்துக்கு, இட்லி, தோசை, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். வாங்க இது எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை எடுத்து 4 நாளாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன் நான். இந்த வெங்காயத்தை கூடவே ஒரு பெரிய துண்டு இஞ்சி எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு 20 பல்லு பூண்டு நல்லா குட்டி குட்டியாக இருக்கிறதுனால 20 பல்லு சேர்த்துக்கிறேன் நான். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இது வதக்கக்குள்ளே அடுப்பு நல்லா ஹையில் வச்சு வதக்கிக்கங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இதில் நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்துக்கு ஒரு பெரிய சைஸ் தக்காளியை சேர்த்துக்கிறேன். தக்காளி அதே போல் நான் நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன், நான் சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியும் புதினாவும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதில் மொத்தமும் நல்லா வதங்கி வர்ற வரைக்கும், ரொம்ப அதிகமாக வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு 2 நிமிஷம் வதக்குனா போதும். நல்லா வதங்கட்டும். பாருங்கள், இது நல்லா வதங்கிடுச்சு. ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம், அரைச்சிக்கலாம். இப்போ அதே பேன் நல்லா வாஷ் பண்ணிட்டு அதே பேனில் ஒரு ஸ்பூன் அளவு மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், 3/4 ஸ்பூன் அளவு சோம்பு, ஒரு 2 இன்ச்சு பட்டை எடுத்து நாலாக உடச்சி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கடற்பாசி, 4 கிராம்பு, ஒரு நட்சத்திரப்பூ. இது எல்லாத்தையும் அடுப்பை குறைச்சி வச்சு நல்லா கமகமன்னு வாசம் வர்ற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கமகமன்னு வாசனை வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் அது கொஞ்சமாக எடுத்து நசுக்கி பாருங்கள். நல்லா பவுடர் மாதிரி ஆயிடுச்சுன்னா நல்லா வறுபட்டுடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நல்லா பவுடர் மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இது மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா அரைச்சிக்கலாம். இது ஆறுனதுக்கப்புறம் இப்போ மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறோம். இதை நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு அதிலே வெங்காயம் தக்காளி சேர்த்து அரைச்சிக்கலாம். பவுடராக அரைச்சி எடுத்தாச்சு. அதனால் வீடியோ எடுக்க முடியல. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பவுடராக அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இப்போ அதிலே வெங்காயம் தக்காளி நல்லா ஆறுனதுக்காக அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், மறுபடியும் காட்டுறேன். நல்லா பவுடராக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். அந்த அரைச்சி எடுத்ததுலேயே இப்போ நம்ம வதக்கி வச்ச வெங்காயம் தக்காளி இதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ இது கூடவே இந்த வெங்காயம் தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு துருண தேங்காவை சேர்த்துக்கிறேன். தேங்காவை சேர்த்துட்டு இப்போ இதில்
15 முந்திரியை சேர்த்துக்கிறேன்.
முந்திரியை சேர்த்து செய்யக்குள்ள டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கூடவே ஒரு 2 ஸ்பூன் அளவு பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். இது சேர்க்கறதுனால தான் குழம்பு கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும், அதுக்காக தான். பாருங்கள், நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. நல்லா மைய மைய அரைச்சி எடுத்துக்கங்க. இப்போது ஒரு குக்கர், நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். குக்கர் அடுப்பில் வச்சுட்டு இப்போ இதில் குழம்புக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். 2 பிரியாணி இலையை அதில் வச்ச மாதிரி சேர்த்துக்கிறேன். பிரியாணி இலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் நம்ம வதக்கி அரைச்சி வச்ச மசாலாவை எல்லாமே இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். அடுப்பை குறைச்சி வச்சு வதக்கிக்கலாம். ஆல்ரெடி நம்ம எல்லாமே வதக்கி தான் அரைச்சிருக்கோம். இருந்தாலும் தேங்காவை பச்சையாக சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதனால் ஒரு 2 நிமிஷம் வதக்கினா கரெக்டாக இருக்கும். அதே போல் அடுப்பை குறைச்சி வச்சு வதக்கிக்கங்க. இப்போ நான் மட்டனை வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஒரு அரை கப் அளவு தயிரை சேர்த்து நல்லா ஊற வச்சு வச்சுருந்தேன். அப்படி ஊற வைக்கிறதுனால தான் மட்டன் நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால தான் அந்த மாதிரி நம்ம செஞ்சுருக்கோம். இப்போ அந்த மட்டனை இதோட நம்ம சேர்த்துக்கலாம். 2 நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சு. வதங்கினதுக்கப்புறம் நம்ம தயிரில் ஊற வச்ச மட்டனை இப்போ இதோட சேர்த்து மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். அப்போ தான் மட்டனும் மசாலா நல்லா ஒன்று சேர்ந்து வரும். அதுக்காக தான். அடுப்பை குறைச்சி வச்சே வதக்கிக்குங்க. தயிர் நம்ம சேர்த்து ஊற வைக்கிறதுனால மட்டன் ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும், குழம்பும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், 2 நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் மசாலா ஐட்டம் சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 3/4 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு நிமிஷத்துக்கு வதக்கிக்கலாம். நல்லா கைவிடாமல் கிண்டிகிட்டே இருங்க, இல்லைனா அடி பிடிக்கும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் மட்டன் நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம பொட்டுக்கடலை முந்திரி எல்லாம் சேர்த்துக்கிறோம். அதனால் குழம்பு கொதிச்சுன்னா குழம்பு நல்லா திக்காகிடும். தண்ணி இன்னும் கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிறேன் நான். அப்போ தான் நல்லா விசில் போட்டு எடுக்கிற வரைக்கும் அடி பிடிக்காமலும் இருக்கும், குழம்பும் கரெக்டான பதத்தில் இருக்கும். அதுக்காக தான். ஏன்னா இந்த குழம்பு நம்ம தண்ணியாக தான் செய்ய போகிறோம். தண்ணியாக இருந்தாலும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு திக்காக வேணுன்னா கூட திக்காகவும் வச்சுருக்கலாம். ஆனால் தண்ணியாக சாப்பிடக்குள்ள இட்லி தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். சப்பாத்தி பரோட்டா எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு பார்த்துக்குங்க. நான் குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன்.
சேர்த்துட்டு இப்போ ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 5 விசில் போட்டு எடுத்துக்கலாம். 5 விசில் கரெக்டான அளவில் இருக்கும். விசில் வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம குழம்பு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், விசில் வந்து நல்லா ப்ரெஷர் இறங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வீடே கம்ம கம்மன்னு வாசனையாக இருக்குது. வாங்க இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மட்டன் வந்திருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். மட்டன் நல்லா பஞ்சு மாதிரி வந்திருக்கு. நம்மளோட மட்டன் குழம்பு நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. இப்போ கடைசியாக மேலே நான் கொஞ்சமாக கொத்தமல்லி புதினாவும் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். கொத்தமல்லியையும் புதினாலையும் தூணுதுக்கப்புறம் நம்மளோட மட்டன் குழம்பு நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களே இதே மெத்தடில் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் மட்டும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thank you.